வணக்கம். உழவன் செய்திக்கு இப்போ கிர்லோஸ்கர் பம்ப்ஸ் சம்மந்தமாக இங்கே வந்திருக்காங்க. கிர்லோஸ்கர் பிரதர்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 130 வருஷத்துக்கு முன்னாடி 1888இல் தொடங்கின கம்பெனி. இது 1906லேருந்து பம்ப் செட் பண்ணுற இந்தியாவில் மிக பழமையான கம்பெனி. இந்த கிர்லோஸ்கரில் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கு, அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி எல்லா ரேஞ்சுக்கு உள்ள பம்ப் செட்டுகளும் கிர்லோஸ்கரில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மோனோ பிளாக் செக்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது செல்ஃப் பிரைமிங், வீட்டுக்கு போடுறது அரை ஹெச்பி, 1 HP, இதுலேருந்து 2 HP வரைக்கும் வீடுகளுக்கு தொட்டிலுக்கு போட்டு எடுக்கிற மாடலு. இதை கார்டன் அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் சம்மர்சபிள் பம்ப் பார்த்தோம்னா வீட்டில் 100 அடியிலிருந்து 900 அடி வரைக்கும் சிங்கிள் ஃபேஸில் ஓடக்கூடிய சம்மர்சபிள் பம்ப்ஸுகள் இருக்குது. அதில் 4 இன்ச்சு, 5 இன்ச்சு அந்த போல் இருக்குது. அதே போல் அக்ரிகல்ச்சர் பம்ப் செட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஓப்பன் வெல்லு, போர்வெல் சப்மர்சபிள், அது போல் எல்லா ரேஞ்சஸ் வகையான பம்ப் செட்டும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பம்ப் செட் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷல் அப்ளிகேஷன். இது என்னென்னா ப்ரெஷர் பூஸ்டர் பம்ப் அப்படிம்பாங்க. பொதுவாக வீடுகளில் ஒரு மாடி 2 மாடி இருக்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஷவரில் ப்ரெஷர் தண்ணியாக கம்மியாக இருக்குங்கிற சமயத்தில் இந்த ப்ரெஷர் பூஸ்டிங் பண்ணுவாங்க. இது கிர்லோஸ்கரில் பார்த்தீங்கன்னா 0.6 ஹெச்பியிலேருந்து முக்கால் ஹெச்பி, 1 HP, 1.5 HP வரைக்கும் இருக்குது. இதோட டேங்க் கெப்பாசிட்டி 20 லிட்டர். இதை நம்ம பொதுவாக ஒரு 3 பாத்ரூம் இருக்கிற வரையிலேருந்து 4 பாத்ரூம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதே அப்ளிகேஷன் தான் இது. ஒரு சிங்கிள் பாத்ரூம் மட்டும் போடணும் அப்படிங்கும்போது கே பூஸ்டர் அப்படின்னு ஒரு பண்ணுவாங்க. இதுவும் பூஸ்டர் பம்ப் செட்டு தான். இதுவும் நம்ம வீட்டில் ப்ரெஷர் பம்புக்காக உபயோகிக்கிற ஒரு மாடல் தான். இதே போல் செல்ஃப் பிரைமிங் ரேஞ்சஸ் இதில் பல வெரைட்டிஸ் இருக்குது. எட்டர்னா, செல்ஃப் பிரைமிங், ஜல்ராஜ், இது போல். இது பார்த்தீங்கன்னா we type அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்லோ ஸ்பீடு மோனோ பிளாக். இது பொதுவாக சக்ஷன் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். பைப் லைனில் வந்து தண்ணி பிடிச்சி இழுத்து இழுத்து கொடுக்கறதுக்காக இந்த மோட்டார் பம்ப் செட்டை அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதே இதில் வந்து ஹை ஸ்பீடு, ஸ்லோ ஸ்பீடு ரெண்டு இருக்குது. இது ஹை ஸ்பீடுங்கிறதுனால இது ஸ்லோ ஸ்பீடு மோனோ பிளாக். இதில் ஹாஃப் ஹெச்பி, 1 HP ரெண்டு டைப் இருக்குது. இதே we type மாடலில் டபுள் ஸ்டேஜில் இன்னொரு மாடல் வந்திருக்கு. இது ஸ்லோ ஸ்பீட். இது வந்து அப்படியே சொன்ன அதே பைப் லைனுக்காக யூஸ் பண்ணுற மாடல் தான். இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். கிட்டத்தட்ட இது 3 மாடி வரைக்கும் நம்ம பைப் லைன்ல இருந்து கூட பம்பை புஷ் பண்ணி மேலே தள்ளிடும். இந்த மாடல் வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணது. இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாகவும் நல்ல யூட்டிலைசேஷனும் இருக்குது. இதே அளவை விட கெப்பாசிட்டி கூடுதலாகவும் இருக்குது. ஏன்னா இதில் 2 ஸ்டேஜஸ் இருக்குது. இந்த மாடல் பேர் பார்த்தீங்கன்னா டொரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இது வந்து ஓப்பன் வெல் சம்மர்சபிள். வீடுகளில் தொட்டிக்குள்ளேயே போட்டு கீழே இருக்க சம்பில் இருந்த தண்ணியை எடுத்து மேலே மாடிக்கு அனுப்புறது தான் இது ஓப்பன் வெல் சம்மர்சபிள்.
இதெல்லாமே வீட்டு உபயோகத்துக்கு. இந்த பம்ப் செட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செல்ஃப் பிரைமிங் பம்ப் செட் தான். இது வீட்டுக்கு தேவையானதில் பல ரேஞ்சஸ் இருக்குது. அதாவது இந்தியாவிலேயே செல்ஃப் பிரைமிங் ரேஞ்சஸில் கிட்டத்தட்ட 38 மாடல்கள் வந்து கிர்லோஸ்கரில் மட்டும்தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அனிஷா, அனிகா, ஜல்தக்ஷா, ஜல்சேனா அப்படி போல் நிறையா மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மினி 30C. இது செல்ஃப் பிரைமிங்கில் ஹெவி டியூட்டி மாடல்ஸ். இது பொதுவாக ஆர்ஓ பிளான்ட்டு அந்த மாதிரி இடங்களுக்கு அதிகமாக யூஸ் வாங்க, இண்டஸ்ட்ரி செக்மெண்ட் அந்த மாதிரி யூஸ் வாங்க. இதில் ஹை வெர்ஷன் வந்து மினி 30C, இது 50C, இது 58C அந்த போல். இது மூணுமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் பிரைமிங் ரேஞ்சில் வெரி ஹை ப்ரீமியம் ரேஞ்சஸ். இதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் டைப் எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக பண்ணுவாங்க. இது மோனோ பிளாக் பம்ப் செட்டு. இதில் 1 HP, 1.5 HP, 2 HP அப்படி பண்ணுவாங்க. இதெல்லாம் கிணத்துல போடுற ஓப்பன் வெல் சம்மர்சபிள். இந்த ஓப்பன் வெல் சம்மர்சபிள் 20 HP sir. இது 20 HPயோட கெப்பாசிட்டி. இதே மாடல் இங்கே 3 HPல இங்கே அவைலபிளாக இருக்குது. இது கிணத்துல ஹரிசாண்டலாக போட்டு தொங்க விட்டு விவசாயத்துக்கு நம்ம 8 ஏக்கர் 10 ஏக்கர் வரைக்கும் நம்ம பாய்ச்சக்கூடிய மாடல்கள். இந்த மாடல் இங்கே பார்க்கும்போது இது வந்து வெர்டிக்கல் ஓப்பன் வெல்பாங்க. இதுவும் வந்து கிணத்துக்குள்ளே போடுறது தான். இது வெர்டிக்கலாக போடும்போது உங்களுக்கு என்னென்னா இதுக்கு அதிக உயரம் தள்ளும். அப்போ நம்ம வந்து ஒரு கிணறு வந்து 500 அடி, 30 அடி, 50 அடி, 100 அடி வரைக்கும் இருக்குன்னா அதுக்கு மேலே இழுத்து சப்போஸ் நம்ம ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போகணும்னா இந்த மாதிரி பம்ப் செட்டை யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாமே நமக்கு அக்ரிகல்ச்சர் டொமஸ்டிக்கு பம்ப் செட் பர்பஸ்க்காக. இது அல்லாமல் எங்ககிட்ட வேறு வெரைட்டி ரேஞ்சஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டர்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. இது ஜென்ரேட்டர் ஒர்க் தான் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா இன்ஜினில் கப்புள் பண்ணிட்டீங்கன்னா இதில் பவர் ஜென்ரேட் பண்ணும். இது portable mobile alternator power generator. இந்த ஆல்டர்னேட்டர் வந்து சிங்கிள் ஃபேஸ், 3 ஃபேஸ் அப்படி எல்லா ரேஞ்சஸ்லையும் இருக்குது. மினிமம் 5 கிலோ வாட்லேருந்து 25, 35 கிலோ வாட் வரைக்கும் இருக்குது. அது single phase and 3 phase ரெண்டு டைப்லேயுமே இந்த ஆல்டர்னேட்டருங்க மாடல் இருக்குது. இந்த ரேஞ்சஸ் வந்து கிர்லோஸ்கரில் வெரி ஃபேமஸ்.
ஸோ இந்த பம்ப் வந்து சப்மர்சிபிள் சீவேஜ் பம்ப். ஸோ இது வந்து நம்ம 100% made in India product. இது 100% made by Kirloskar factory. So factory வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் தேவாஸில் லொக்கேட்டடாக இருக்குது. இந்த பம்ப் வந்து 0.5 ஹெச்பிலேருந்து 20 HP வரையும் நம்ம கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து surface sewage and sludge pump. So இது வந்து செல்ஃப் ப்ரைமிங் கண்டிஷன்லேயே வரும் இந்த பம்ப். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் 0.5 ஹெச்பிலேருந்து அப் டு 25 HP வரையும் அவைலபிள் இருக்குது. இது மோனோபிளாக் கன்ஸ்ட்ரக்ஷனால அப் டு 5 HP வரையும் தான் அவைலபிள் இருக்கும். ஸோ இந்த பம்ப் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் பம்ப். ஸோ இது வந்து நம்ம ஸ்விம்மிங் பூல்ஸில் யூஸ் பண்ணுறது சிங்கிள் ஃபேஸில். இது வந்து வித் ஃபில்டரோடே வந்துடும். இந்த ஏரியா வந்து ஃபில்டர் ஏரியா. ஸோ இது ஃபில்டரோடே வந்துடும். ஸோ இது வந்து அப் டு 3 HP வரையும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த குவாலிட்டி வந்து மற்ற பிராண்டை கம்பேர் பண்ண இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஸோ இந்த பம்பு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் அப்ளிகேஷன்ஸ்க்கு இல்லை வந்து வேறு டையிங் ஃபேக்ட்ரிஸ்லையோ இல்லை எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது வித் IEFI மோட்டரோட இந்தியாவிலேயே இந்தியன் மேனுஃபேக்சரிங் கம்பெனியை கிர்லோஸ்கர் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கும். அப் டு வந்து 20 HP வரையும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் வந்து இங்கே கீழே நம்ம பார்த்த இந்த பம்ப் மாதிரியே வந்து இங்கே கீழே பார்த்த இந்த பம்பே வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் செட் ஃபார்மில் இருக்கும். இது அப் டு 25 HP வரையும் இருக்குது நம்மகிட்ட. 1 ஹெச்பிலேருந்து 25 HP வரையும் இருக்குது. இது IE4 மோட்டரோட வரும், எனர்ஜி எஃபிஷியன்ட் மோட்டரோட. ஸோ இது வந்து 100% made in India product இது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் ரேஞ்ச் ஆஃப் பம்ப்ஸ் இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து திருப்பூரோட authorised dealer Sapphire industry. So அவங்களோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 9585542572. திரும்ப சொல்கிறேன், 9585542572. இது திருப்பூரோட காண்டாக்ட் நம்பர். கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் டீமோட காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9171010866, 9171010866, 9626867575, 9626867575.
Yeah, very good afternoon. See, நாங்கள் வந்து கிர்லோஸ்கர் பிரதர்ஸ் லிமிடெட். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து ஹவுஸ் பர்பஸ் அண்ட் வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு வந்து உங்களுக்கு மல்டி ப்ராடக்ட் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 0.5 ஹெச்பிலேருந்து 40 ஹெச்பி வரைக்கும் கிடைக்கும். சி, எல்லாமே பார்த்தீங்கன்னா as per MNRE scheme, PM scheme, PM Kusum இருக்குல்ல, அந்த ஸ்கீம்ல உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லர் மேட் ப்ராடக்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும், ஆஸ் பர் the norms, உங்கள் ஃபீல்டு ரெக்குயர்மெண்ட் எப்படி இருக்குது, அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து ப்ராடக்ட் நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஓட்டிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 1 HP. இது வந்து சோலாரில் ரன் ஆகிற ப்ராடக்ட் தான். ஸோ இது மாதிரி வந்து மல்டி ப்ராடக்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இம்ப்ளர் பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல் கிடைக்கும், டெல்ரின், நொரைன், இந்த மாதிரி மூணு டைப்ல உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரேஞ்சஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து 0.5 ஹெச்பிலேருந்து 40 HP வரைக்கும் கிடைக்கும். அண்ட் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1200 வரைக்கும் வந்து நாங்கள் இது வரைக்கும் அந்த ஃபீல்டில் போட்டிருக்கோம். சோலார் யூஸ் பண்ணி, ஒன்லி சோலார் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1200 கிட்ட ஒரு ஃபீல்டில் போட்டிருக்கோம் with help of the solar power. So நீங்கள் வந்து சோலாரில் வந்து இவ்வளோ ஃபீட்டில் ரொம்ப டெப்த் இருக்கிற இடத்துல ஒர்க் பண்ணுமா இல்லையாங்கிறதெல்லாம் நீட் not worry. எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே எல்லா சோலார் ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ஹைலி சஃபிஷியன்சி, அதாவது எஃபிஷியன்சியாக இருக்கிற ப்ராடக்ட் உங்களுக்கு நல்லா வந்து சக்ஸஸ் எல்லாமே வந்து வெல் டெஸ்டட். ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராடக்ட்லையும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பிளேஸ்ல வந்து எங்கெங்கெங்க நாங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோமோ அங்கே எல்லாமே வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது ப்ராடக்ட் எல்லாமே. ஓகே, அந்த செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் better, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், நல்ல ப்ரைஸ் ஒரு ப்ராடக்ட். மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து சர்வீஸ் அவைலபிலிட்டி. கேபிஎல்னு உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல சர்வீஸ் நெட்வொர்க் இருக்குது ஆல் ஓவர் இந்தியாவில். ஸோ you can get இந்த service anywhere இந்த India by calling to the toll free number இருக்குது. டோல் ஃப்ரீ நம்பரில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சோலார் பம்ப் ரன் ஆகிருக்கு. அங்கே ஒரு ஜல்வெட் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மல்டி ஜல்வெட் இருக்கு. There are two type of ஜல்வெட்டர்.
இப்போ இந்த ஜெனரேட்டர் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசி பம்ப்ல ரன் ஆகிற ஜெனரேட்டர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் ஜெனரேட்டர். உங்க ஏசி பம்புக்கு நம்ம வந்து ஜெனரேட்டர் கொடுக்கலாம். செகண்ட் ஒன் உங்க ஏசி பம்புக்கு நம்ம கொடுக்குறது ஹைபிரிட் ஜெனரேட்டர். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசி பவர் வந்து ஏசியை மாற்றி உங்களுக்கு வந்து கொடுக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் டிசி பம்பு கொடுக்குறது. ஸோ உங்க ஏசி பம்பையும் வந்து நீங்கள் with help of solar power பம்பை ரன் பண்ணி வைக்கலாம். டிசி பவர்லேயும் வந்து உங்கள் பம்பை வந்து ரன் பண்ண வைக்கலாம். இது very simple concept. These are the எங்களுடைய இம்ப்ளர்ஸ் அண்ட் எங்கள் அசசரிஸ் எல்லாம் காட்டிட்டு இருக்கோம் உங்களுக்கு. சிஐ பாடி இருக்கு, எஸ்எஸ் பாடி இருக்கு, இம்ப்ளர் அப்படியே எஸ்எஸ்எல் இருக்கு, டெல்ரின் அண்ட் நொரைல். இந்த மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மல்டி ரேஞ்சஸ் எங்ககிட்ட இருக்கு. Thanks for everyone. Thank you.